அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபிஆ. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா. பாப் மா ஜாஅ ஃபில் ஜுனுபி வல் ஹாயிலி அன்னஹுமா லா யக்ரஆனி அல் குர்ஆன. பெருந்தொடக்கு ஏற்பட்டவர்களும், கிதாப் பாருங்க அர்ஷத் பாய், கிதாப் பாருங்க. பெருந்தொடக்கு ஏற்பட்டவர்களும் மாதத்தீட்டு ஏற்பட்ட ஒரு பெண்ணும் லா யக்ரஆனில் குர்ஆன, குர்ஆனை ஓத மாட்டார்கள் என்பதை பற்றி வரக்கூடிய பாபு. எங்கே இருக்குன்னு தெரியுதா? حدثنا علي بن حجر والحسن بن عرفة قال حدثنا إسماعيل بن عياش عن موسى بن عقبة عن نافع عن ابن عمر عن النبي صلى الله عليه وسلم قال لا تقرأ الحائل ولا الجنوب شيئا من القرآن. ஹைல் மாதத்தீட்டுள்ள பெண்ணும் பெருந்தொடக்கு ஏற்பட்ட அந்த நபரும் ஷையம் மினல் குர்ஆன், குர்ஆனிலிருந்து எந்த ஒன்றையும் ஓத வேண்டாம், எதையும் ஓத வேண்டாம். அப்போ ஜுனுபாலியாக இருக்கிறவங்க, குளிப்பு கடமையானவங்களும் ஹைல் உள்ள பெண்ணும் குர்ஆனை தொடக்கூடாது, இல்லை என்னவே செய்யக்கூடாது, ஓதவே கூடாது அப்படின்றது இந்த ஹதீஸில் வருது. லா தக்ராயில் ஹாயிலு வலல் ஜுனுபு ஷையம் மினல் குர்ஆன். கால ஒஃபில் பாபி அன் அலியின் கால அபு இசா ஹதீஸ் இப்னு உமர் ஹதீசுன் லா நாரிஃபு இல்லா மின் ஹதீஸி இஸ்மாயில் இப்னு ஐயாஷ் அன் மூசா இப்னு உகபா அன் நாஃபி அன் இப்னு உமர் அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யக்ராயில் ஜுனுபு வலல் ஹாயிலு. வஹுவ கவுல் அக்ஸர் அஹ்லில் இல்மி மின் அஸ்ஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ தாபியீன வ மன் பஅதஹும். சஹாபாக்கள், தாபியீன்கள், அதுக்கு பிறகு வந்த சுஃபியான் சௌரி, இப்னு முபாரக், ஷாஃபி, அஹ்மது, இஸ்ஹாக் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க? லா தக்ராயில் ஹாயிலு வலல் ஜுனுபு மினல் குர்ஆனி ஷையா, குர்ஆனிலிருந்து எந்த விஷயத்தையும் ஓத வேண்டாம். இல்லா தொரஃபல் ஆயத்தி, ஒரு வசனத்துடைய ஒரு பகுதி இருக்குது, ஒரு வசனம் இருக்குது, ஒரு ஆயத்து, அந்த ஆயத்துடைய ஒரு பகுதியை ஓதுறாங்க. அப்போ அந்த ஒரு ஆயத்தை முழுசாக ஓதுன மாதிரி ஆகாது. அப்படி ஓதுறதுனாலையோ, உதாரணம் இதா வக்காயத்தில் வாக்கு இதா வக்காயத் அப்படின்னு ஒருத்தர் ஓதுறாரு, இதுக்கு இது வேணுன்றா இது கிடையாது.
வல் ஹர்ஃப அல்லது ஹர்ஃப ஓதுறாரு, அலிஃப் லாம் அந்த மாதிரி ஒரு ஹர்ஃபு மட்டும் ஓதுறாரு. வ நஹு தாலிக்க அதை போன்று. இதை தவிர குர்ஆனிலிருந்து எந்த விஷயத்தையும் என்ன செய்ய வேண்டாம். ஒருத்தர் தரஃபுல் ஆயத்தோ அல்லது ஹர்ஃபையோ ஓதுறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. அது அல்லாமல் ஒரு முழு வசனத்தை ஓதுவது என்பது கூடாது, அனுமதி இல்லை. ஆனால் ரஹசூலில் ஜுனூபி வல் ஹாயிலி ஃபி தஸ்பீஹி வ தஹ்லீல், சுப்ஹானல்லாஹ் என்று தஸ்பீஹ் செய்வதற்கும், தஹ்லீல் என்றால் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வதற்கு என்ன சொல்வோம்? தஹ்லீல். தஹ்லீலுக்கும் அனுமதி உண்டு. ஒருத்தர் ஹைலுடைய காலத்தில் ஜுனுபுடைய காலத்தில் சுப்ஹானல்லாஹ் சொல்லக்கூடாது, திக்ர்லாம் செய்யக்கூடாது, லா இலாஹ சொல்லக்கூடாது அப்படிலாம் கிடையாது. அதற்கு ருக்ஸா இருக்கிறது. வ சமயத்து முஹம்மது பின் இஸ்மாயில் யகூல் இன்ன இஸ்மாயில் இப்னு ஐயாஷ் யர்வி அன் அஹ்ல் ஹிஜாஸி வ அஹ்ல் இராக்கி அஹாதீஸ மனாகீர் கஅன்னஹு லஅஃப ரிவாயத்தஹும் அன்ஹும் ஃபீமா யன்ஃபரிது பிஹி இன்னமா ஹதீஸ் இஸ்மாயில் இப்னு ஐயாஷ் அன் அஹ்லி ஷாமி. கால அஹ்மது பின் ஹம்பல் இஸ்மாயில் பின் ஐயாஷ் அஸ்லஹு மின் பக்கியா வலி பக்கியத்த அஹாதீசு மனாகிரு அனி சிக்காத். இப்போ இந்த ஹதீஸ் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பெரும்பாலான இமாம்கள் இந்த ஹதீஸ் அடிப்படையாக வச்சு ஓதக்கூடாதுன்னு சொன்னாலும் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸை லைஃப் என்று சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமானது இல்லை என்று சொல்கிறார்கள். காரணம், இதில் வரக்கூடிய அந்த ஒரு அறிவிப்பாளர், அவர் பேர் என்னது, இஸ்மாயில் இப்னு ஐயாஷ் இருக்காரு. அவருடைய விஷயத்தில் விமர்சனம் இருப்பதன் காரணமாக, இவருடைய ஹதீஸை புகாரி ரஹ்மத்துல்லாஹி லைஃப் என்று சொல்றதுனால இந்த ஹதீஸை வச்சு அவங்க அமல் செய்யறதில்லை. ஆனால் இந்த ஹதீஸை கொண்டு அமல் செய்யக்கூடியவர்கள் சொல்கிறாங்க, இன்னொரு ஹதீஸ் இருக்குது, அந்த ஹதீஸு இதற்கு இந்த ஹதீஸை இன்னும் பலப்படுத்துது அப்படின்னு இன்னொரு ஹதீஸ் சொல்கிறாங்க. அது பின்னாடி வருது. அது என்ன ஹதீஸு? ரசூலுல்லாஹ் எல்லா நிலையிலேயும் எங்களுக்கு குர்ஆனை ஓதி காட்டுகின்றவர்களாக இருந்தார்கள், ஜுனுபான நிலையிலே தவிர. பின்னாடி ஒரு ஹதீஸ் வருது. அந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமானதாக இருக்கு. அந்த ஹதீஸ் இந்த ஹதீஸை பலப்படுத்துது. எனவே நம்ம அமல் செய்யணுன்றது பெரும்பாலான இமாம்களுடைய கருத்து. பாவ் மாஜா ஃபி முஆக்கலத்தில் ஹாயிலி வ சோரிஹா. சார் அதுக்கு முன்னாடி பாவ் மாஜா ஃபி முபாஷரத்தில் ஹாயிலி, ஹைல் உள்ள மாதத்தீட்டுள்ள பெண்ணை கட்டி அணைப்பது, மனைவியை கட்டி அணைப்பதை பற்றி வரக்கூடிய பாபு. முபாஷரத் அப்படின்னா கட்டி அணைப்பது. பாஷர யுபாஷிரு முபாஷரத். ஹதத்னா புண்டார் ஹதத்னா அப்துல் ரஹ்மான் இப்னு மஹ்தி அன் சுஃபியான் மன்சூர் அன் இப்ராஹிம் அல் அஸ்வத் அன் ஆயிஷா காலத் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஹில்து, ரசூலுல்லாஹ் நான் மாதத்தீட்டு ஏற்பட்டால், ஹைல் ஏற்பட்டால், யஅமுர்னி எனக்கு ஏவுவார்கள், அன் அத்தசிர கீழாடையை அணியச் சொல்லி கட்டளையிடுவார்கள், கீழாடையை உடுத்தி கொள்ளுமாறு கட்டளையிடுவார்கள். அன் அத்தசிர சும்மா யுபாஷிருனி பிறகு என்னை அணைத்து கொள்வார்கள். அப்போ ஜிமா என்பதுதான் அது தடுக்கப்பட்டதே ஒழிய, ஒரு ஹைல் மாதத்தீட்டு உள்ள பெண்ணிடத்திலே, ஒரு மனைவி இடத்திலே அவங்களுக்கு ஹைலுடைய காலத்தில் அவங்க என்ன செய்யக்கூடாது, ஜிமாவிலே ஈடுபடக்கூடாது. ஆனால் மற்றபடி முபாஷரத் என்பது கூடும். அதுக்கு ரசூல்லா என்ன செஞ்சாங்க, ஆயிஷா நாயிட்டு நான் இது மாதிரி இருந்துச்சுன்னா கீழாடை அணிந்து கொள்ள சொல்லி கட்டளையிடுவார்கள், பிறகு என்னை முபாஷரா செய்வார்கள் அப்படின்னு இந்த ரிவாயத்தில் வருது. வஃபில் பாபி அன் உம்மி சலமா மைமூன் ஹதீசு ஆயிஷா ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன் வஹுவ கவுலு கைரு வாஹிதின் மின் அஹ்லில் இல்மின் அஸ்ஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஹுவ கவுலு கைரு வாஹித் மின் அஹ்லில் இல்மி மின் அஸ்ஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வத்தாபின் வபி யகூலு ஷாஃபி வ அஹ்மது இஸ்ஹாக். பாவு மா ஜா ஃபி முஆக்கலத்தில் ஹாயிலி வ சுரிஹா. ஏன் இதெல்லாம் போய் சொல்கிறாங்க அப்படின்டா, மாற்று மதத்தினர்கள்ட்ட இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் அந்த இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது மாதத்தீட்டு வந்துருச்சுன்னா அவங்களுக்குன்னு தனி இடத்த ஒதுக்கிடுவாங்க, அவங்களுக்கு தனி பாத்திரம், அவங்க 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 பார்க்குறதே தீட்டு. அந்த மாதத்தீட்டு ஹைல் ஏற்பட்டாலும் அந்த பெண்ணை என்ன செய்வாங்கன்னா, வீட்டுடைய பேக் சைடு ஒரு ரூம் இருக்கும், அந்த ரூமில் வச்சுருவாங்க. டோட்டலாக அவங்கள வந்து அப்படியே என்ன செய்வாங்கன்னா வீட்டை விட்டு ஒதுக்கிடுவாங்க. ஆனால் இஸ்லாத்தில் அப்படி கிடையாது. மாதத்தீட்டு ஏற்பட்டாலும் அது அவ்வளோதான், அது ஒரு இது அவங்களுடைய உடலோ அவங்களுடைய வேர்வையோ அவங்களுடைய எதுவுமே என்ன செய்யாது, நஜீஸாக போகிறதில்ல, தீட்டெல்லாம் கிடையாது அப்படின்றத விளக்கிறதுக்கு தான் இதை என்ன செய்கிறாங்க. ஒரு கணவர் மற்ற காலங்களில் வந்து மனைவியோடு அவ்வளோ இதுவாக இருக்கிறார், அந்யோன்யமாக இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது திடீர்னு இந்த அம்மாவுக்கு ஹைல் ஏற்படும் போது ஒரு தீட்டு ஏற்பட்டு நீ வீட்டை விட்டு தூரமாக அங்கிட்டு போயிரு, நீ பக்கத்தில் வராத, உன்னை பார்க்கறதே இது, நீ பாத்திரத்தை எடுத்துகிட்டு வராத, துணியை தொடாத இப்படின்டா அது வந்து அந்த ஒரு பெண்ணுக்கு வந்து எவ்வளோ மன உளைச்சலை ஏற்படுத்தும். அது ஆனால் இஸ்லாத்தில் அப்படி கிடையாது அப்படின்றதுக்காகத்தான் இதெல்லாம் சொல்கிறாங்க. இது மட்டும்தான் கூடாது, ஜிமாவை தவிர மற்றபடி அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவருடைய உடையிலையோ உடல்லையோ கையிலையோ ஹைல் கிடையாது அப்படின்றத நமக்கு காட்டுறது தான் இந்த ஹதீஸ். நிறைய இது சம்மந்தப்பட்ட படங்களை கூட என்ன செய்கிறாங்க, எடுக்கிறாங்க. எப்படி வந்து மற்ற மதத்தில் வந்து இப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அடுத்து பாருங்க, பாவு மாஜா ஃபி முஆக்கலத்தில் ஹாயிலி வ சுஅரிஹா, மாதவிடாய் உள்ள பெண்ணோடு உட்கார்ந்து சாப்பிடுவது, சரிக்கு சமமாக பக்கத்து பக்கத்தில் உட்கார்ந்து சாப்பிட்றது. சாப்பிட மாட்டாங்க. அந்த அம்மாவுக்கு தீட்டு வந்துருச்சு, மாத தீட்டு வந்துருச்சு, அதனால் உட்காந்து சாப்பிடக்கூடாது, எல்லார் கூடயும் தனியாக எங்கேயோ உட்காந்து சாப்பிட்டுக்கணும். ஆனால் இஸ்லாத்தில் என்ன கிடையாது, அப்படி கிடையாது. ஒ சுஅரிஹா, அந்த பெண்ணுடைய உமிழ்நீர், இதை பற்றி வரக்கூடிய பாபு. அந்த பெண்ணுக்கு தொழுகை என்ன கிடையாது, தொழுகக்கூடாது, நோன்பு வைக்கக்கூடாது, நோன்பை கலா செஞ்சுக்கணும். இதை தவிர வேறு எந்த ஜிமா கணவரோடு ஜிமாவில் ஈடுபடக்கூடாது. இதை தாண்டி வேறு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் அவங்களுக்கு கிடையாது. இந்த பள்ளிக்கு வர்றது நுழையிறது கூட அசுத்தமாக இருக்கிறதுனால. ஹதஸ்னா அப்பாஸ் அல் அன்பரி வ முஹம்மது பின் அப்துல் அலா கால ஹதஸ்னா அப்துல் ரஹ்மான் மஹதி ஹதஸ்னா முஆவியா பின் சாலி அன் அலா பின் ஹாரிஸ் அன் ஹராம் பின் முஆவியா அன் அம்மிஹி அப்துல்லா பின் சஅத் கால சஅல்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் முஆக்கலத்தில் ஹாயிலி, ஹைலுள்ள பெண்ணோடு சாப்பிடுவதை பற்றி நபியிடத்தில் கேட்டேன். ஃபகால ஆக்கிலஹா, தாராளமாக அவங்களோட சாப்பிடுங்க, இதில் என்ன தவறு இருக்குது, சாப்பிடுங்க. வஃபில் பாபின் ஆயிஷா வானசின் கால அபீச ஹதீஸ் அப்துல்லா சஅத் ஹதீசுன் ஹசனுன் கரீபுன் வஹுவ கவுல ஆம்மத்தி அஹ்லில் இல்மி லம் யரவு பி முஆக்கலத்தில் ஹாயிலி பாசன். ஹைலுள்ள பெண்ணோடு சேர்ந்து சாப்பிடுவதனால் எந்த பிரச்சனையும் இருப்பதாக யாரும் கருதவில்லை, நோ ப்ராப்ளம். வக்தலஃபு ஃபி ஃபதுலி வலூஇஹா, அந்த தீட்டுள்ள பெண் ஒழு செய்துவிட்டு மீதம் வைத்திருக்கக்கூடிய தண்ணியுடைய விஷயத்தில் கருத்து வேறுபாடு இருக்கு. ஃபரஹஸ ஃபீ தாலிக்க, சிலர் அதில் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ருக்ஸா தர்றாங்க. வ கரிஹு பாலுஹும் ஃபல தஹூரிஹா, அந்த பெண்ணுடைய அந்த மீத வச்ச தண்ணீரில் ஒது செய்வதில் சில பேர் மக்ரூஹுன்றாங்க. மற்றபடி சாப்பிட்றதுலையோ முபாஷரத்துலையோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பா மாஜா ஃபில் ஹாயிலி தனாவலு ஷையம் மினல் மஸ்ஜித், ஒரு ஹைலுள்ள பெண்ணு பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை எடுக்கலாமா? தனாவுல் அப்படின்னா என்ன அர்த்தம்? தனாவல எத்தனாவலு தத்தா, ஹதஸ்னா குதைபா ஹதஸ்னா அபீதா ஹுமைத் அனில் அமஷ் அன் சாபித் பின் உபைத் அன் காசிம் முஹம்மத் கால காலத் லீ ஆயிஷா, ஆயிஷா எனக்கு சொன்னார்கள். கால லீ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் எனக்கு சொன்னது ஆயிஷா நாயகி சொன்னார்கள், நாவிலீனி அல் ஹும்ரத மினல் மஸ்ஜித். ரசூலுல்லாஹ் ஆயிஷா நாயகியை பார்த்து சொன்னாங்களாம், நாவிலீனி எனக்கு எடுத்து தாமா, அல் ஹும்ரத மினல் மஸ்ஜித், பள்ளிவாசலிருந்து அந்த தொழுகை விரிப்பை எடுத்து தாருங்கள். ஹும்ரத் என்றால் தொழுகை விரிப்பு. இந்த பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய தொழுகை விரிப்பை எனக்கு எடுத்து தாருங்கள்னு ரசூலுல்லாஹ் ஆயிஷா நாயிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, நான் சொன்னேன் இன்னி ஹாயிலுன், யார் ரசூல்லா நான் மாதத்தீட்டுள்ள பெண்ணாக இருக்கிறேன். அப்போ ரசூல்லா சொன்னாங்க, இன்ன ஹைலத்தகி லைசத் ஃபீ எதிக்கி, இன்ன ஹைலத்தகி லைசத் ஃபீ எதிக்கி, நிச்சயமாக உன்னுடைய ஹைல் என்பது உன்னுடைய கையில் இல்லை அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்க. வஃபில் பாபி அன் இப்னு உமர் வ அபி ஹுரைரா கால அபி ஈசா ஹதீஸ் ஆயிஷா ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன் வஹுவ கவுல ஆம்மத்தில் அஹ்லில் இல்மி லா நஅலமு பைனஹும் இக்திலாஃபன் ஃபீ தாலிக பி அல்லா பஅஸ அன் ததனாவலல் ஹாயிலு ஷையம் மினல் மஸ்ஜித். இதில் எந்த இக்திலாஃபும் இல்லை. பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை ஒரு ஹைல் உள்ள பெண்ணு எடுக்கிறதுனால எந்த தவறும் இல்லை. ஏன்னா ஹைல் என்பது அந்த பெண்ணுடைய கையில் கிடையாது அப்படின்றதுல எந்த இக்திலாஃபும் இல்லை. பாவு மா ஜா ஃபி கராஹியத் இத்தியானில் ஹாயிலி, ஒரு மாதத்தீட்டுள்ள பெண்ணிடத்திலே உறவு கொள்வதற்காக வருவது என்பது ஒரு வெறுக்கத்தக்க ஒரு விஷயம். இத்தியான் என்பதை கொண்டு மானா வந்து ஜிமான்னு சொல்கிறாங்க, அதை தான் இத்தியான்றாங்க. இப்னு சயீத் அப்துர் ரஹ்மான் மஹதி வ பஹஸ் இப்னு அசத் காலோ ஹதத்னா ஹம்மாத் இப்னு சலமா அன் ஹக்கீம் அல் அஸ்லம் அன் அபி தமீம் அல் ஹுசமி அன் அபி ஹுரைரா அனி நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால மன் அதா ஹாயிலன், யார் ஒரு மாதவிடாய் பெண்ணிட்ட போய் போகிறாரு உறவில் ஈடுபடுவதற்கு, அவ் இம்ரஅத்தன் ஃபீ துபுரிஹா, ஒரு பெண்ணுடைய ஆசன வாயிலே ஈடுபடுவதற்கு போகிறார், அவ் காஹினன் அல்லது ஜோசியக்காரன்ட்ட போறார் அப்படின்னா ஃபகத் கஃபர பிமா உன்சில அலா முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இறக்கப்பட்டதை கொண்டு அவர் மறுத்தவராக காஃபிராகி விட்டாருன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
அப்போ ஒரு ஹைருள்ள பெண்ணிடத்திலே இத்தியானுக்காக போவதும், ஒரு பெண்ணிடத்திலே இயற்கைக்கு மாற்றமான முறையிலே ஜிமாவில் ஈடுபட செல்வதும், அதே போல் ஒரு ஜோசியக்காரன்ட்ட போய் ஜோசியத்தை கேட்கறதுக்காக போவரும் அவர் கஃபர மறுத்தவராகி விடுவார். பிமா உன்சில் அலா முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கப்பட்டதை மீது கொண்டு அவர் மறுத்தவராகி விடுவார். இது மூணுமே தடுக்கப்பட்டது. லா நஅரிஃபு ஹாதல் ஹதீஸ் இல்லா மின் ஹதீஸ் ஹக்கீமில் அஸ்ரம் அன் அபி தமீமில் ஹுசைமி அன் அபி ஹுரைரா வ இன்னமா மானா ஹாதா இந்த அஹ்லுல் இல்மி அலத் தக்லீல். இப்போ இந்த ஹதீஸில் வந்து காஃபிர் ஆகிவிட்டார் என்பதை கொண்டு முராது என்னன்னா, அது ஒரு கடுமையான மோசமான பாவன்றதை காட்டுறதான ஒளி அவர் காஃபிர் ஆயிட்டாருன்ற அர்த்தம் இல்லை. அந்த அளவுக்கு இது என்னது, இந்த பாவத்துடைய கடுமையை விளக்குறதுக்கு தான் ரசூல்லா என்ன செஞ்சாங்க, ஃபகது கஃபர பிமா உன்சில் அலா முஹம்மதுன்னு சொன்னாங்க. வகது ருவி அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல்லாவை தொட்டு ஒரு ரிவாயத்து இப்படி வருது. என்ன ரிவாயத்து? சரி, ஒருத்தர் ஹைலுள்ள பெண்ணிடத்துல போயிட்டார், மனைவி ஹைலுடைய காலத்தில் இருக்கிறாங்க, அவர் என்ன செஞ்சிட்டாரு, அத்தா. இப்போ இவருடைய சட்டம் என்னண்டா, ஃபல் யத்தசத்தக் பி தீனார்ன்றாங்க. அவர் பரிகாரத்துக்கு என்ன செய்யணும், அந்த பாவ பரிகாரத்துக்கு ஒரு தீனார் தர்மம் செஞ்சிடணும். ஒரு தீனார் என்ன செய்யணும், தர்மம் செய்யணும். ஃபலவுக்கான இத்தியானுல் ஹைலி குஃப்ரன் லம் யஅமுர் ஃபீஹி பில் கஃபாரா. விளங்குதா? இப்போ இத்தியானுல் ஹாயில வந்து அது குஃப்ருண்டா ரசூல் அதுக்கு கஃபாரா சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்போ அங்கே குஃப்ருன்னு சொன்னதை கொண்டு முராது அந்த பாவத்துடைய தகலீல். தகலீல் என்றால் என்ன அர்த்தம்? அதை கடும், அது செய்யக்கூடாது அப்படின்றத அது சொல்லி உணரச் செய்யறதுக்காக அப்படி செஞ்சாங்க. வலஅஃப முஹம்மத் ஹாதல் ஹதீஸ் மின் கபில இஸ்னாதிஹி வ அபு தமீமுல் ஹுசைமி இஸ்முஹு தரீஃப் இப்னு முஜாலித். ஓகே. பாவ் மா ஜா ஃபில் கஃபாரத்து ஃபி தாலிக்க. அதான் கஃபாரா சொன்னோம்ல, ஒருத்தர் மண் அத்தா ஹாயிர பண்ணிட்டார்னா அவருக்கு என்ன கஃபாரா அப்படின்னா அது சம்மந்தப்பட்டு வரக்கூடிய பாப். ஹதஸ்னா அலி இப்னு ஹுஜர் அக்பரனா ஷரீக் அன் ஹுசைஃப் அன் மிக்சம் அன் இப்னு அப்பாஸ் அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபிர் ரஜுலி.
ஃபிர் ரஜுலி, ஒரு மனிதர், யகௌ அலா இம்ரஅத்திஹி, யகௌ அலா இம்ரஅத்திஹி, தன்னுடைய பெண்ணிடத்திலே அந்த பெண் சென்று விட்டார். வஹிய ஹாயிலுன், எந்த நிலையில? ஹைலுள்ள பெண்ணாக இருக்கிறாங்க, அந்த பெண்ணிட்ட போய் அவர் ஈடுபட்டுட்டார் அப்படின்னா எத்த சத்தகு பி நிஸ்ஃபி தீனார், அவன் எத்தனை அரை தீனார் என்ன செய்யணும்? தர்மம் செய்யணும். ஹதஸ்னா ஹுசைன் இப்னு ஹுரைஸ் அக்பர்னா அல் ஃபலுல் இப்னு மூசா அன் அபி ஹம்சா அஸ் சுக்ரி அன் அப்துல் கரீம் அன் மிக்சிம் அன் இப்னு அப்பாஸ் அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால இதா கான தமன் அஹ்மர் தீனாருன். அப்போ அவர் ஹைலுடைய காலத்தில் போய் ஜிமாவில் ஈடுபட்டுட்டார். அப்படி ஈடுபடும் போது சிவப்பு ரத்தமாக இருந்தால் ஒரு தீனார். வைன்கான தம அஸ்வர், நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஹைலுடைய ஆரம்ப காலகட்டத்தில் கருப்பாக இருக்கும், அதாவது ரொம்ப அப்படி இதுவாக இருக்கும். அதுக்கப்புறம் அஸ்வருடைய சுஃபரத்துடைய கலரில் மஞ்சள் நிறம் ஆயிரும். அப்போ அவர் சிவப்பு நிற ரத்தம் இருக்கும்போது அவர் ஈடுபட்டால் ஒரு தீனார் கொடுக்கணும் தர்மம். அதே நேரத்தில் மஞ்சள் நிற ரத்தமாக இருந்துச்சுன்னா அவர் அரை தீனார் கொடுத்தால் கஃபாரா கொடுக்கணும். கால அபு ஈசா ஹதீசுல் கஃபார் ஃபி இத்தியானில் ஹாயில் கத்ருவி அன் இப்னி அம்மாஸ் மௌகூஃபன் ஒ மர்ஃபுவன் வஹுவ கவுலு பாத் அஹ்லில் இல்மி வபிஹி யகூல் அஹ்மது இஸ்ஹாக். எல்லாருடைய கருத்து இது, அஹ்மது இஸ்ஹாக் பின் ராஹவைஹி துகோர்தா. கால இப்னுல் முபாரக், இப்னுல் முபாரக் சொல்கிறாங்க, யஸ்தக்ஃபிரு ரப்பஹு வலா கஃபாரத அலை. ஒரு இத்தியானுல் ஹாயில், ஒரு ஹைலுள்ள பெண்ணிட்ட ஒருத்தர் ஜிமால ஈடுபட்டுட்டாருண்டா அவருக்கு அவர் இஸ்திக்ஃபார் செய்யணும் இந்த தப்புக்கு, மற்றபடி அவர் மேலே கஃபாராலாம் கிடையாது. வகதுருவிய நஹு கவுலி இப்னின் முபாரக் அன் அலி தாபியின் சயீத் இப்னு ஜுபைர் இப்ராஹிம் நஹை வஹு கவுல் ஆமத்து உலமாயில் அம்சார். மிஸ்ர் தேசத்துடைய ஃபுக்கஹாக்கள் எல்லார்ட்டையும் இந்த கருத்து தான் இருந்திருக்கு. என்ன கிடையாது, கஃபாராலாம் கிடையாதுங்க, இஸ்திக்ஃபார் செஞ்சால் போதுங்க அப்படின்னு நிலைப்பாடு இருந்துச்சு. அகமது இஸ்ஹாக் மன்னர் ராகவைகிட்ட மட்டும் என்ன நிலைப்பாடு இருந்துச்சு, கஃபாரா கொடுங்க அப்படின்ற இருந்துச்சு. ஓகேவா? பாவு மா ஜா ஃபி கஸ்லி தமில் ஹாயிலி மினத் சௌப். ஜா ஃபி கஸ்லி தமில் ஹாயிலி மினத் சௌப், ஆடையிலே ஹைலுடைய ரத்தம் பட்டால் கழுவுவதை பற்றி வரக்கூடிய பாப். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், மணி பட்டா என்ன, மதி பட்டா என்ன அப்படின்னா பார்த்தோம். இப்போ ஹைலுடைய ரத்தம் ஆடையில் படுது, என்ன சட்டம்? ஃபீஸ் மூலா தண்ணி குடிக்கிறீங்களா?
பிஸ்மில்லாஹ். ஹதஸ்னா சுஃபியான் பின் உயைனா அன் ஹிஷாம் பின் உர்வா அன் ஃபாத்திமா பின்துல் முன்திர் அஸ்மா பின்த் அபி பக்கர் அன்ன இம்ரஅத்தன் சஅலத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனி தௌபி யுஸீபுஹு அத்தம்மு மினல் ஹைல். ஒரு பெண் நிச்சயமாக நபி இடத்துல வந்து கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? அனி தௌப், ஒரு ஆடையை பற்றி. எப்படிப்பட்ட ஆடை? யுசீபுஹு தம்மு மினல் ஹைல், ஹைலுடைய ரத்தம் பட்ட ஆடையை பற்றி கேட்டார்கள். இப்போ கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹுத்தீஹி, அந்த இடத்த சுரண்டுங்க. சும்ம குருசீஹி பில் மாய், தண்ணீர் தெளித்து சுரண்டுங்கள். தண்ணீரை தெளித்து சுரண்டுங்க. சும்ம ருஷிஹி, தேய்த்து கழுவுங்கள். தண்ணீர் தெளித்து சுரண்டி, அந்த இடத்த சுரண்டி தண்ணீர் தெளித்து தேய்ச்சி கழுவுங்க. ஹுத்தீஹி சும்ம குருசீஹி சும்ம ருஷீஹி. அப்போ தண்ணி தெளித்து அந்த இடத்த சுரண்டி தேய்ச்சி கழுவிட்டு ஓ சல்லி ஃபீஹி, பிறகு அதிலேயே அந்த ஆடையுடனே தொழுகுங்கள். தலையாட்டு பொம்மை மாதிரி ஆட்டிக்கிட்டு இருக்க. ஹுத்தி காமுஸ் எடுங்க, காமுஸ் காணாப்பூச்சா காமுசு. அப்படின்னா சுரண்டுறதுன்னு அர்த்தம். தஃபருக்குன்னு வந்துச்சுல, ஃபரக், சுரண்டுவது. தக் உக்குரிசீஹி அப்படின்னா தண்ணியை ஊற்றி கையால் தேய்ப்பது. தண்ணீரை உக்குரிசீஹினா என்ன அர்த்தம்? தண்ணியை ஊற்றி கையால் தேய்ப்பதற்கு பேர் உக்கு கரச உக்குரிசீஹி. ருஷீஹி அப்படின்னா தண்ணியை தெளிப்பது.
தண்ணியை தெளித்து தண்ணியை ஊற்றுவதை கொண்டு கையால் என்ன செய்வது? தேய்த்து சுரண்டுவது. வகது இஹ்தலஃப அஹ்லுல் இல்மி, இல்முடைய இமாம்கள் கருத்து வேறுபாடு கொள்கிறார்கள். ஃபி தமி யகூன அல சௌபி, ஒரு ஆடையின் மீது ரத்தம் பட்டு விட்டால், ஃபயுசல்லி ஃபீஹி கபுல அன் யக்ஸிலஹு, அதை கழுவுவதற்கு முன்னால் அந்த ஆடையுடன் தொழுதால் என்ன சட்டம்? அதில் இஹ்திலாஃப் கொள்கிறாங்க இமாம்கள். ஓகேவா? ஆடையில் ரத்தம் பட்டுருச்சு, அதை கழுவுறதுக்கு முன்னாடி அதனுடன் தொழுதால் என்ன அப்படின்றதுல இஹ்திலாஃப். கால பாது அஹ்லுல் இல்மி மின தாபீன், தாபீன்களில் சிலர் இமாம்கள் சொல்கிறாங்க, இதா கான தமு மிக்தார திர்ஹம், ஒரு திர்ஹம் அளவுக்கு ரத்தம் இருந்தால் ஃபலம் யகுசிலுஹு, அவர் கழுவவில்லை, ஓ சல்லா ஃபீஹி, அதில் தொழுதுட்டார் அப்படின்னா அஆத சலாத், தொழுகையை திருப்பி அவர் தொழுக வேண்டும். அளவு எவ்வளோ இருக்குது? மிகுதார திர்ஹம் தான் இருக்குது. ஒரு திருகத்துடைய அளவு ரத்தம் பட்டிருக்கு, கழுவலை தொழுதுட்டாரு அப்படின்னா திருப்பி தொழுகணும். சில இமாம்கள் சொல்கிறாங்க, இதாக்கான தமு அக்ஷரமின் கதிரு திருஹம், திருகத்துடைய அளவை விட அதிகமாக இருக்க ரத்தம் அப்படின்டா அவர் தொழுகையை திருப்பி தொழுக வேண்டும். ஓஹோ கவுலு சுஃபியானி சௌரி இப்னுல் முபாரக். வலம் யூஜிபு பாலு அஹ்லுல் இல்மி மின தாபியின் வ கைரிஹிம் அலைஹி அல் இஆதத், சில தாபியின்கள் இமாம்கள் யாதாவை வாஜிபாக்கவில்லை, திருப்பி தொழுகுவதை என்ன செய்யவில்லை, வாஜிபாக்கவில்லை. வ இன்கான அக்ஸர மின் கதிரு திர்ஹமி, திருஹத்துடைய அளவை விட அதிகமாக இருந்தாலும் யாதா செய்வதை வாஜிபாக்கவில்லை. ஒபிஹி யக்கூலு அஹ்மது வ இஸ்ஹாக். கால ஷாஃபி, ஷாஃபி இமாம் சொல்கிறாங்க, இல்லை இல்லை, அவங்க கொஞ்சம் கடுமையாகவே இதில் இருக்காங்க. யஜிபு அலைஹில் கஸ்லு வ இன்கான அக்கல்ல மின் கதிரு திருஹம், ஒரு திருஹத்துடைய அளவை விட குறைவாக இருந்தாலும் அதை கழுவுவது என்பது வாஜிப் என்று ஷாஃபி இமாம் சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில் அவர்கள் கடுமையான போக்கையை கடைபிடித்துள்ளார்கள். ஷத்தத, இந்த விஷயத்தில் கடுமையான போக்கையை அவர்கள் கடைபிடித்துள்ளார்கள். எழுதுங்க எழுதுங்க, அப்படியே எழுதுங்க பார்க்கலாம்.